இந்த சந்தன மாரியம்மன் கோயில் வளாகத்திற்கு வருகின்ற பக்த கோடிகளுக்கு மழை வெயில் இருந்து பாதுகாக்க மேற்கூரை அமைக்கின்ற பகுதிக்கு பத்து லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அமைக்கிறதுக்கு பூமி பூஜை இன்னைக்கு நடைபெற்றது. இந்த அச்சம்பத்து பகுதிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கமணி நகரில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயில் ஃபேவர் பிளாக் சாலைகள் முழுமையாக அந்த தெருக்கள் முழுவதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பூங்காவுக்கு அருகாமையில் நடைபாதை செல்வதற்கு நடைபயணம் செல்வதற்கு பதினஞ்சு லட்சம் ரூபாயில் சுற்றுச்சுவர் கட்டுவதும் நடைபாதை அமைப்பதற்கும் பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆவின் பூங்காவில் உபகரணங்கள் வருகிற இந்த பகுதி மக்க மக்களுக்கு எக்ஸசைஸ் மற்ற உல உடற்பயிற்சி செய்வதற்கான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சக்தி மாரியம்மன் கோயில் இங்கிருந்து பவர் பிளாக் வையாற்று வரை பார்த்தீங்கன்னா துவரிமான்லேருந்து ஏழரை லட்சம் ரூபாயில் வையாற்றில் நம்ம வந்து அங்கே வந்து முளைப்பாரி கலைக்கிறதுக்கு மக்கள் பெண்கள் நடமாடுவதற்கும் பெண்கள் சென்று நீராடுவதற்கும் ஏழரை லட்சம் ரூபாய் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் ஃபேவர் பிளாக் சாலை அமைத்திருக்கோம். அதே மாதிரி துவரிமான் பகுதியில் புதிய போர்வெல் அமைத்திருக்கிறோம். ஏற்குடி அச்சம்பத்து சொக்கநாதபுரம் தெருவில் அஞ்சு லட்சம் ரூபாயில் பாதாள சாக்கடை வசதி அமைத்து கொடுத்திருக்கிறோம். துவரிமான் கிராமம் கீழத்தெருவு பகுதியில் புதிய சமுதாய கூடத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி துவரிமான் பகுதியில் புதிய குளியலறை தொட்டி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு பஞ்சாயத்தில் மட்டும் இந்த இந்த பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி துவரிமான் அரசு துவக்கப்பள்ளியில் சமையலறை கட்டி கொடு சமையலறை கட்டி கொடுப்பதற்காக அஞ்சரை லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. துவரிமான் பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தை முதல் தளம் விரிவாக்கம் பண்ணுவதற்காக பத்து லட்சம் ரூபாய் நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்கிறது. அதே மாதிரி சமுதாய கூடம் கிழக்கு தெருவில் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவில் பேவர் பிளாக் சாலை அமைத்து கொடுத்துருக்கோம்.
இது இல்லாமல் தங்கமணி நகரில் மின்சார பவர் வோல்டேஜ் குறைந்த அளவு இருந்ததுனால முதல்ல இங்கே டிரான்ஸ்ஃபார்ம் புதிய டிரான்ஸ்ஃபார்ம் அமைத்து கொடுத்துருக்குறோம். புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக நம்ம இந்த இங்கே வந்து ஒரு அம்மா மினி கிளினிக் ஆரம்பித்தோம். அதை இந்த அரசாங்கம் மூடு விழா கண்டுவிட்டது. அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்த குடிமராமத்து பணி மூலமாக பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது லட்சம் ரூபாயில் இந்த கிருதுமால் நதி தூர்வாரப்பட்டிருக்கு என்பதையும், இந்த ஒரு பஞ்சாயத்துக்கு மட்டும் ஏறத்தாழ ரெண்டு கோடிக்கு மேல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ச சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து, தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முழுக்க முழுக்க இது என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலும் அரசாங்கம் கொடுத்ததில் நம்ம இந்த சுற்றுச்சுவர் மற்ற பகுதியில் அமைப்பதற்கு அரசாங்கத்தினுடைய நிதியை வாங்கி எங்களுடைய ஆட்சி நடக்கும்போது கொடுத்ததன் அடிப்படையில் இந்த கிருதுமால் நதி தூர்வாரப்பட்டது என்பதும், இதன் மூலமாக இந்த பகுதியில் கொசு தொல்லை ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணே, அதிமுக கூட்டணி ஆட்சியா
உண்மையிலே இந்தியாவில் இது மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டது நினைத்து நான் உண்மையிலே இன்னைக்கு இந்திய மக்கள் அனைவருமே மிகவும் வருத்தத்தில் இருக்கோம். எல்லாருமே அனைத்து மக்களுடைய உள்ளங்களையும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது. சமீபத்தில் இது போன்ற விபத்துகள் நம் இந்தியாவில் இவ்வளவு பெரிய விபத்து நடந்தது, அதுவும் மாணவ செல்வங்கள்லாம் அதில் பலியானதை எண்ணி நிச்சயமாக மிக வருத்தமாக இருக்கிறது. எங்கள் பொதுச் செயலாளர் இதற்காக இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அரசாங்கம் உரிய உதவியை நிச்சயமாக வழங்கும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
சார், அதிமுக ஆட்சியா கூட்டணி ஆட்சியா அப்படின்னு பரவலா பேசிட்டே இருக்காங்க.
இதெல்லாம் பொதுச் செயலாளர், அதாவது பொதுச் செயலாளர் பார்த்துக்கிறார்.
அமித்ஷா
கூட்டணி ஆட்சி எந்த ஆட்சி என்பது எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார். எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு ஒரு முடிவு எடுத்தாருன்னா அவர் ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதிலிருந்து ஏதாவது நீங்கள் கூட்டணியை பற்றி இந்த ஆட்சியை பற்றி கேட்கணுன்னா எங்கள் பொதுச் செயலாளர் இடத்துல நீங்கள் கேட்டுக்கணும். மற்றதை நாங்கள் அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி எல்லாம் சும்மா குழப்பத்தை ஏற்படுத்தாமல் இந்த கூட்டணி ஆட்சி அமைப்பது ஆட்சி அமைப்பது குறித்து ஏற்கனவே அமித்ஷாவிடம் பேசியது குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் தெளிவாக சுட்டி காட்டி விட்டார். நீங்கள் அதை பற்றி விவரம் கேட்கணுன்னா எங்கள் பொதுச் செயலாளரிடத்தெல்லாம் கேட்கணும்.
இதுக்கு வந்து அண்ணாமலை வந்து சார் இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, கூட்டணி ஆட்சி கிட்ட ஆட்சிலாம் கிடையாது, இப்ப வந்து பிஜேபி
மற்றது மற்றது ஏதாச்சும் நீங்கள் மற்றதுக்கெல்லாம் நான் நான் சொல்கிற கேளுங்க. நீங்கள் அதுக்கு
இப்ப வந்து பாஜக ஆட்சின்னு சொல்றாரு
ஆட்சி தான் அமையுதுன்னு சொல்லி முன்னுக்கு பிறனா பேசுறாங்க.
அதான் இதெல்லாம் எங்கள் பொது
அண்ணாமலை.
கூட்டணியில இருந்துகிட்டே இப்படி பேசலாமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கூட்டணி அமைச்சிருக்கீங்க, திருப்பி கூட்டணி சந்திக்க போறீங்க.
இது எங்கள்
இந்த நேரத்துல வந்து இப்படி பேசுறாரு.
அவரு உள்ள குமுறல்லாம் இருக்குன்னு சொல்றாரு.
இது இதுக்கெல்லாம் வந்து எங்க பொதுச் செயலாளர் தான் பதில் சொல்லுவார்.
உள்ள குமுறல்லாம் நான் பேச முடியாது அப்படிங்கிறாரு.
ஆ, வேற எது இந்த சொல்றீங்களா அரசியல் கருத்தை தவிர வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
சார் சார் இந்த கீழடி சார் இந்த சார் இந்த கீழடி குறித்த ஆய்வறிக்கை வந்து அஹ், வெளியிடாம காலம் தாழ்த்துறாங்க, ஒரு சில திருத்தங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு திரும்ப லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இது
இந்த விவகாரத்துல வந்து கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக வந்து மௌனம் காக்கிறதா முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமா, மௌனம் காக்கணும் ஒன்றும் கேட்கல. முதலமைச்சர் தான் தரக்குறைவா பேசுறார். நாலாந்தர பேச்சாளர் போல திமுகவில் இருக்கிற நாலாந்தர பேச்சாளர் போல ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு முன்னாள் முதலமைச்சரை அரசு விழாவில் மிக மிக தரக்குறைவாக காது கூசும்படி கேட்பவர் மண் புண்ப கேட்பவர்களே ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுறார் ஐயா, முதலமைச்சரா இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு நம்ம காசுலயே இந்த இந்த முதலமைச்சர் இப்படி பேசுறாருன்னு சொல்லி ஏற்கனவே முதலமைச்சருக்கு எந்த விதமான ஒரு மதிப்பு மரியாதை இல்லை. இதுல அடுத்த நான் தான் முதலமைச்சர்ன்றாரு. எல்லாம் மக்களை பயமுறுத்தி கொண்டு இருக்கிறார். பெண்கள்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. இந்த ஆட்சி தொடர்ந்தா நம்மெல்லாம் வெளியே நடமாட முடியாது என்ற அடிப்படையெல்லாம் பெண்கள்லாம் படிக்கிறதுக்கே பள்ளிக்கூடத்துக்கே போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டோன்னு அச்சத்தில் இருக்காங்க. இதில் போய் பொது விழாவில் அரசு விழாவில் ஒரு முதலமைச்சர் தகுதியற்ற முறையில் இன்னைக்கு பேசியது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அத்தனை பேருமே இன்னைக்கு முதலமைச்சருடைய பேச்சை மிக மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். இது அவர் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள மாட்டேங்கிறார். இதெல்லாம் எரிச்சல் என்ன, நாளுக்கு நாள் எடப்பாடியாருக்கு புகழ் கூடுவதா, அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான் என்பதை மக்கள் முடிவு எடுத்ததுனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக மேற்கு மாவட்டத்தில் போய் இன்னைக்கு கொல்லந்தெருவிலே ஊசி விற்பதை போல நம்ம முதலமைச்சர் அங்கே போய் அந்த விவசாயிகளுக்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியவர். எனவே அவரை போய் இன்னைக்கு நம்மவும் தரைக்குறாக பேசியது உண்மையிலேயே முதலமைச்சரை நாங்கள் கண்டிக்கிறோம்.
மேற்கு தொகுதியில ஃபுல்லா வந்து மூர்த்தி நேற்று பூமி பூஜை இதெல்லாம் பண்றாப்புல.
ஆமாம்,
நீங்க தான் சட்டமன்ற உறுப்பினர், உங்களை கூப்பிடாம.
இப்போ உங்கெல்லாம் பார்த்ததே அதுக்கு தான். நான் அவங்க வந்தோம் குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு நிறைய நீர்நிலைகள்லாம் உயர்த்தி பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரை கூட்டு அதிகப்படுத்திருக்கோம். இன்னைக்கு துவரிமான் கம்மாய் எடுத்துக்கோங்க, மாடக்குளம் கம்மாய், காமாட்சிபுரம் கம்மாய், தாராபட்டி கண்மாய், இப்படி எத்தனையோ கம்மாய்கள் இன்னைக்கு தூராரப்பட்டிருக்கிறது. மதுரையை சுற்றி சூர்வாரி இருக்கும். இதனால நிலத்தடி நீர் கூடி இருக்கு. மழை நீர்கள்லாம் இன்னைக்கு தேக்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு பல கோடி ரூபாய், நான்கு ஆண்டுகளை எட்டாயிரம் கோடி ரூபாய் எங்க முதலமைச்சர் கொடுத்தார் மதுரையினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே.
இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், பறக்கும் பாலங்கள் இன்னைக்கு மதுரையில் இருக்குன்னா அதுக்கெல்லாம் வித்தவிட்டவர் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார். அதே மாதிரி பெரியார் பேருந்து நிலையம் இன்னைக்கு எந்த அளவுக்கு அழகு மிக அழகு அழகாக இருக்கிறது. வணிக வளாகம் எவ்வளவு வானளாவிய கட்டப்பட அது கூட திறக்காம இருக்கிறாங்க. ஆண்டுக்கு ஏழு கோடி ரூபாய் மாநகராட்சிக்கு இன்னைக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. மதுரையே இன்னைக்கு அழகுபடுத்தப்பட்டதுன்னா அதிமுக ஆட்சியில். அதே மாதிரி அவர் நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சருடைய தொகுதிக்கும் அந்த பகுதி அவரும் பயன்படுற மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்தோம். சாலை புனரமைக்கப்பட்ட அவர் சா அவர் தொகுதியெல்லாம் போய் நாங்கள் வந்து பூமி பூஜை இதெல்லாம் போடல. பெரிய கட்டடங்கள்னா தான் பூமி பூஜை போடணும். இந்த ஆட்சியில் மந்திரிகளுக்கு வேற வேலையே இல்லை. ரோடு போடுறதுக்கு தான் வேலை இருக்கு. ரோடு போடுற பூமி பூஜை போடுறது. பெரிய பெரிய திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்காங்கன்னா இல்லை. ஒரு நூலகம் எதுக்கெடுத்தாலும் ஒரு நூலகம் கட்டிட்டோம். ஒரு ஜல்லிக்கட்டு மைதானத்தை, ஜல்லிக்கட்டு மைதானத்தினால மதுரை மக்களுக்கு, மதுரை வாழ் மக்களுக்கு என்ன நன்மை? இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு தடையின்றி குடிநீர் குடிக்கிற திட்டத்தை ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு தொண்ணூத்தாறு கோடியில கொண்டு வந்தோம். அதை இன்னைக்கு நான் ஏறத்தாழ எண்பத்தி நாலு மேல்நிலை தொட்டி மூலமாக நீரேற்றி மக்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்க்கிற பணியை செஞ்சோம். எங்கள் ஆட்சி தொடர்ந்திருந்தால் நேர மக்கள் பயன்பெற்றிருப்பாங்க. அதை கூட செய்யலை. இன்னைக்கு அச்சம்பத்துன்னா அச்சம்பத்தில் இருக்கிற நிலத்தடி நீர்லாம் கூடியிருக்குன்னா இது காரணம் தூர்வாரப்பட்டதன் அடிப்படையில் தான். இதெல்லாம் வந்து குடிமராமத்து அரசா அரசர்கள் காலத்தில் இதெல்லாம் இந்த குடிமராமத்து பணி நடத்தப்பட்டது. அதற்கடுத்து அம்மா அவர்கள் தான் இந்த ஆணையை பிறப்பித்தார்கள். ஆனால் எடப்பாடியார் தான் செயல்படுது. இது மாதிரி தொலைநோக்கு பார்வையோடு இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கா. அதே பெண்களுக்கான மாணவ செல்வங்களுக்கான பெண்களுக்கு உதவுகிறத ஆயிரம் ரூபா கொடுக்கறத பெருசா அந்த அரசாங்கம் பேசுகிறாங்க. நான் கேட்கிறேன், முப்பத்தாறாயிரம் ரூபா அவங்க படிச்சு முடிக்கும் போது கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் எங்கள் ஆட்சியில் பயனடைந்தாங்க படித்த மாணவ மாணவிகள். மாணவர்களுக்கு ம பெண்களுக்கு உதவி பண்ணோம். தாலிக்கு தங்கம் இன்னைக்கு எவ்வளவு? எட்டு கிராம் கொடுத்தோம், அதை நிறுத்திட்டாங்க. ஒரு மடிக்கணினி கொடுத்தோம், அதை நிறுத்திட்டாங்க. ஸ்மார்ட் சிட்டி நாங்கள் காலத்தில் தான் ஸ்மார்ட் சிட்டி நடத்தப்பட்டது. மதுரை மா ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம். என்னங்க இந்த ஆட்சியில் என்ன செஞ்சிருக்காங்க? எந்த அமைச்சரும் செய்யல.
குறிப்பா மேற்கு தொகுதியை மையப்படுத்தியே அவர் ஒரு பாதாள சாக்கடையா இருந்தாலோ ஒரு குடிநீர் குழாயா இருந்தாலோ எதுவா இருந்தாலும் மேற்கு தொகுதியை மையப்படுத்தியே அவர் பூஜையெல்லாம் நடத்திட்டு வர்றாரு, கொடுத்துக்கிறாரு.
இதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே படுறதில்ல. மக்களுக்கு தெரியும், மக்கள் யாருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில என்ன செஞ்சாங்க, இந்த அமைச்சர் என்ன செய்யறாரு என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும். மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள் ஏற்கனவே ஏமாந்துட்டாங்க, இனிமேல் ஏமாற மாட்டாங்க.
சார், குறிப்பா அமித்ஷா வந்து மேற்கு தொகுதி கிழக்கு தொகுதி இந்த ரெண்டு தொகுதியை குறி வச்சுதான் நிர்வாகிகளை சந்திச்சிருக்காருன்னு சொல்றாங்க. உங்க தொகுதி எதுவும் கேட்டு பெறக்கு வாய்ப்பு இருக்கா பாஜக கிழக்கு தொகுதி?
பொதுவாக இந்த அரசாங்கத்தை பத்தி நான் இது ஒரு பொது நிகழ்ச்சி, இதுல சொல்லுங்க அந்த அரசாங்கத்துடைய குறைகள், எங்களுடைய உங்க ஆட்சியில இது செய்யலையே, அவங்க இதெல்லாம் செய்யறாங்கன்னு கேளுங்க, நான் சொல்றேன். நீங்க திரும்ப திரும்ப அரசியலுக்குள்ளே போறீங்க. இந்த அரசியல் கருத்துக்கள்லாம் எங்க முதல் எங்க பொதுச் செயலாளர் பேசுவார். எங்களுக்கு சொல்லியிருக்கிறதே என்னன்னா, இப்போதைக்கு அரசியல் கருத்துக்களை யாரும் சொல்ல வேண்டாம், அரசியல் கருத்துக்களை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எங்க பொதுச் செயலாளர் எது நட்டாலும் சரி, அரசியல் கருத்துக்களை பத்தி கேட்கணும்னா அவர்கிட்ட கேளுங்க. அரசாங்கத்துல நங்க அரசாங்கத்துல என்ன குறைபாடு பண்ணோம், இந்த அரசாங்கத்துல என்ன மேன்மைப்படுத்திருக்காங்க அப்படின்னா வேணா கேளுங்க, நான் சொல்றேன். ஒண்ணும் இல்லைல்ல,
சார், மத்திய அரசு மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஐம்பது சதவீத நிதி வந்து தமிழக அரசு தான் கொடுக்குதுன்னு முதல்வர் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அந்த அரசாங்கம் மத்திய அரசு இது அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறது. இவங்க அவங்க கொடுக்கறதுக்கு இவங்க இவங்க பேரை ஒட்டிக்கிறாங்களே. இப்ப அங்கங்க இவங்க குடிமராமத்து திட்டத்தெல்லாம் நீர் இப்ப வந்து அந்த குடிநீர் குழாய் அமைக்கிறது, மக்கள் குடிநீர் வழங்குறதெல்லாம் இவங்க திட்டமா? அவங்க கொடுக்கறது தான். அது மத்திய அரசு மூலமா வர்ற திட்டத்தை தான் இவங்க லேபிள் ஒட்டிக்கிறாங்க. இன்னமும் எங்க ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு தான் இந்த ஆட்சியில இன்னும் லேபிள் ஒட்டிக்கிட்டு திறந்துகிட்டு இருக்காங்க.
அண்ணே, இந்த ஆயிரம் ரூபாய் வந்து விடு விடுபட்டு போடுறதுனால அது.
ஆனா எடப்பாடியார் தலைமையில ஆட்சி அமையும் போது உறுதியாக எல்லா குறைபாடும் தீர்க்கப்படும்.